வணக்கம். சமீபத்தில் தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய அரசியல் கிசுகிசு பரப்பப்பட்டது. அதை கேட்டு பலர் ஆச்சரியத்தில் விழித்தனர். நட்சத்திர நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி போட போகிறதாம், திமுக கூட்டணி உடைக்கப்பட போகிறதாம். ஆனால் நண்பர்களே, இன்று நிஜம் தெரிய வந்துவிட்டது. இந்த முழு கூட்டணி பேச்சே ஒரு பெரிய பிளாஸ்டிக் கதை என்று தெரிகிறது. விஜய் கட்சிக்கு பெரிய ஏமாற்றமாக முடிந்துள்ள இந்த நிகழ்வை விவரமாக பகுப்பாய்வு செய்வோம். முதலில் என்ன செய்திகள் பரப்பப்பட்டன? கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக சோசியல் மீடியா கடலில் ஒரு சுழல் காற்று. விஜய் ராகுல் காந்தி பேச்சுவார்த்தை, எழுபது சீட் ஒதுக்கீடு, துணை முதல்வர் பதவி என்று ஒரு பிரம்மாண்டமான கட்டுக்கதை கட்டப்பட்டது. இந்த செய்திகள் எவ்வளவு ரியலாக இருந்தன? அரசியல் வட்டாரங்கள் இன்று தெரிவிக்கும் இன்ஃபர்மேஷனின் படி இது தவெகவின் சார்பாக ஒரு வியூக வகுப்பாளர் கிளப்பிவிட்ட தீ என்று கூறப்படுகிறது. அதாவது விஷயம் முழுவதுமே உண்மை இல்லை என்று அர்த்தம். இப்போது காங்கிரஸ் கட்சியின் பதிலை பாருங்கள். சவுக்கடி மறுப்பு. தமிழக காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை நேரடியாகவே மறுத்துவிட்டார். அவர் தெளிவாக்கியுள்ளார், தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி வலிமையாகவும் உறுதியாகவும் உள்ளது. அதாவது காங்கிரசுக்கு திமுக கூட்டணியை விட்டு வெளியேற வேண்டும் என்ற எந்த நினைப்பும் கூட இல்லை. இதனால் விஜய் கட்சியின் கூட்டணி கனவுக்கு காங்கிரஸ் தரப்பில் இருந்து ஒரு பெரிய நோதான் கிடைத்துள்ளது. இப்போது கேள்வி எழுகிறது, இந்த முழு நாடகத்துக்கு பின்னால் உண்மையான காரணம் என்ன? அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லும் ரகசியம் இதுதான். இது ஒரு காங்கிரசின் அதிக சீட் உத்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கடந்த முறை விட அதிக இடங்களை திமுகவிடம் இருந்து பிடுங்குவதே இலக்கு. அதற்காக திமுகவிற்கு ஒரு பயமுறுத்தல் கொடுக்க வேண்டும். கவனியுங்கள், இல்லை என்றால் நாங்கள் விஜய் கட்சியுடன் பேச ஆரம்பித்து விடுவோம் என்ற பிரஷரை கொடுப்பதே இந்த வதந்தியின் உண்மை பின்னணி. ஆனால் இந்த உத்தி ஏன் வேலை செய்யாது? முக்கிய காரணம் வாக்காளர் தளம். தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் காங்கிரஸ் கட்சி இவை இரண்டும் முற்றிலும் வெவ்வேறு வாக்காளர் தளங்களை கொண்டவை. இந்த கூட்டணி சித்தாந்த ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ஒன்று சேர்வது கடினம். அதனால்தான் திமுக தரப்பு இந்த கூட்டணி பேச்சை தீவிரமாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவர்களுக்கு தெரியும் இது ஒரு ஃபிளாப் தான் என்று. சரி நண்பர்களே, இன்றைய அரசியல் எபிசோடை சுருக்கமாக பார்ப்போம். வதந்தி: விஜய் காங்கிரஸ் கூட்டணி எழுபது சீட், துணை சிஎம் பதவி. நிஜம்: காங்கிரஸ் நேரடி மறுப்பு, திமுக கூட்டணியில் உறுதி. ரகசிய உத்தி: காங்கிரஸ் திமுகவிடம் இருந்து அதிக இடங்கள் பிடிக்க ஒரு ஃபிளாப் போடுதல். முடிவு: தமிழக வெற்றிக் கழகம் ஒரு பெரிய ஏமாற்றத்தை சந்தித்தது. அரசியலில் சில சமயம் வதந்திகள் கூட ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகின்றன. இன்றைய நிகழ்வு அதற்கு ஒரு சிறந்த உதாரணம். இந்த அரசியல் பகுப்பாய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்ல மறக்காதீர்கள். இது போன்ற அரசியல் ரகசியங்களை முதலில் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.